Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பானகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா வந்து இந்த அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா, இதுக்கு வந்து ஒரு ரெடி மிக்ஸு தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்போதுமே வந்து பானகம் வந்து டக்குன்னு வீட்டில் செஞ்சிடலாம் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஆனால் அந்த நேரத்துக்கு நமக்கு வந்து எல்லா பொருட்களும் நம்ம வீட்டில் வந்து இருக்குமா அப்படின்னா ஒரு சின்ன டவுட் இருக்கும். அப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு ரெடி மிக்ஸ் மாதிரி நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டரில் வந்து கலந்து நம்ம வந்து குடிச்சிக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சம்மருக்கு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். இப்போ நான் இந்த அளவுக்கு புளி எடுத்து நான் வந்து வெந்நீரில் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வெந்நீரில் ஊற போட்டால் தான் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதனால் வெந்நீரில் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு போடுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா வந்து நாட்டு சக்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பெரிய துண்டு சுக்கு வந்து எடுத்து நல்லா வந்து தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காயை வந்து நல்லா நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லெமன் வந்து நல்லா ஜூஸ் புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி எதுவுமே கலக்கலை, அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் வந்து பச்சை கற்பூரம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு வந்து மெயினாக வந்து தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் வச்சு தான் இப்போ வந்து நம்ம இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு ட்ராவலுக்கு கூட இதை நம்ம வந்து கொண்டு போயிட்டோம்னா ஜஸ்ட் வந்து கூலிங் வாட்டர் மட்டுமே ஆட் பண்ணி இதை வந்து நம்ம வந்து இந்த ட்ரிங்கை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்கு. அதை வந்து எந்த மாதிரி நம்ம வந்து சர்வ் பண்ணி வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். எந்த பாத்திரத்தில் நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்களோ அதே பாத்திரத்தை எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து இதே கப்புக்கு நாலு கப் அளவு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து நல்லா கொதிக்க விட்டு ஒரு சிரப்பு மாதிரி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த எடுத்திருக்க புளி அளவுக்கு நமக்கு வந்து இந்த நாலு கப் தண்ணிங்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, இப்போ இதை வந்து நல்லா கரைச்சிக்கிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வந்து இதை கரைச்சி எடுத்துக்கிடணும். இன்னும் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணலை, சும்மா தான் நான் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து இந்த நாட்டு சக்கரை வந்து நமக்கு வந்து நல்லா கரைஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூடயே நம்ம வந்து சுக்கு வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஏலக்காயை வந்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆட் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் எல்லாமே இந்த சிரப்பில் வந்து நல்லா இறங்கும். அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுதோம். இப்போ இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை வந்து கொதிக்க விடணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒரு திக்கான ஒரு சிரப்பு மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். அப்படின்னா தான் நமக்கு வந்து அது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், கெட்டு போகாமலேயும் இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணால் போதும். அதனால் இப்போ இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். கரெக்டாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விட்டால் போதும். இப்போ அது வரை வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த இது வந்து நல்லா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நான் வந்து வத்த விட்டு எடுத்திருக்கேன்னு பார்த்துருங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு வத்தி நமக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு, அந்த இனிப்பு டேஸ்ட்டு, சுக்கு, ஏலக்காயோட ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதையெல்லாம் நான் வடிகட்டி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு லெமன் வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது எல்லாம் நம்ம வந்து சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த அளவுக்கு லேசாக நம்ம வந்து பச்சை கற்பூரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஊற்றிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு பன்னெண்டு மணி ஆகும்போது மதியம் வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு இதை வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு கொஞ்சம் கூலிங் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா போதும், நம்மளுடைய பானகம் வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து அந்த நேரம் ரெடி பண்ணும்போது எல்லா பொருட்களும் வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம வந்து பொருள் இருக்கும்போதே இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த சம்மரை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக நம்ம வந்து கொண்டு போகலாம். ஒரு ஹெல்த்தியான ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பானகம் வந்து நமக்கு வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து எப்படி நம்ம சர்வ் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸில் நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பானகம் வந்து சிரப்பு மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. இந்த பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கூலிங் வாட்டர் வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா போதும், நம்மளுடைய சூப்பரான பானகம் வந்து ரெடி. இதில் வந்து எல்லா ஃப்ளேவரும் கலந்து நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். இன்னும் இதில் வந்து மேலே கொஞ்சமாக வந்து ஐஸ் க்யூப் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான நம்ம பாரம்பரியமான பானகம் வந்து ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. மறக்காமல் நம்ம Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.